தந்தை பெரியார் என்கின்ற ஒரு தத்துவம், பெரியார் என்பவர் ஒரு மனிதரே இல்லை, கடவுள் அப்படின்னு சொல்றதில்லை. கடவுள் இல்லை என்று சொல்லுகின்ற தத்துவத்தை இந்த சமுதாயத்திற்கு தந்து, இந்த மக்களுக்கு தந்து, தானே தத்துவமாக வாழ்ந்து தமிழ்நாடு திராவிட நாடு எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று காட்டுகின்ற கலங்கரை விளக்கமாக வாழ்ந்து காட்டியவர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் என்கின்ற தத்துவம், தத்துவ கோட்பாடு இந்த மண்ணில் பிறந்திருக்காவிட்டால் மனிதர்கள் மனிதர்களாக வாழ்ந்திருக்க முடியுமா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தெருவிலே நடப்பதற்கு வாய்ப்பில்லாதவர்களாக, நல்ல உணவு உண்பதற்கு வாய்ப்பிருந்தும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக, கிழிந்த உடைகளோடு சேரிகளிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை இன்றைக்கு மிக சிறப்பாக வாழக்கூடியவர்களாக, அடுக்கு மாளிகை கட்டிக்கொண்டு அற்புதமான வேலை வாய்ப்பை பெற்றுக்கொண்டு கோட் சூட் அணிந்தவர்களாக, பேண்ட் ஷர்ட் போட்டவர்களாக கம்பீரமாக நடப்பதற்கு யார் காரணம் என்று சொன்னால் தந்தை பெரியார் காரணம். தந்தை பெரியார் என்கின்ற மாமனிதர் ஏதோ கடவுள் இல்லை என்கின்ற ஒற்றை தத்துவத்தில் அடங்கக்கூடியவர் அல்ல. தந்தை பெரியார் இந்த மண்ணில் வாழ்கின்ற ஒவ்வொரு ஒடுக்கப்பட்டவருக்குமான விடுதலை குரல், போர் முழக்கம். தந்தை பெரியார் காட்டிய திசை என்பது சமத்துவத்தை கட்டியமைக்கக்கூடிய பாதை. அந்த பாதையில் பயணித்து பயணித்து இன்றைக்கு தமிழ்நாடு இத்தனை வளர்ச்சி பெற்றிருக்கிறது சொன்னால் தந்தை பெரியாருடைய அந்த தத்துவம், அவருடைய போர் முறை, அவருடைய சித்தாந்தம் எந்த அளவிற்கு இங்கே வேரூன்றி வளர்ந்திருக்கு என்பதை நாம் பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட போராட்டம் தந்தை பெரியார் முன்னெடுத்தார்? நம்மில் சமவாதி பெண்கள் இருப்பதிலேயே உயர்ந்த சாதி என்று அவர் கருதக்கூடியது பார்ப்பன சாதி. பார்ப்பன சாதி பெண்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமை இருந்தது? பார்ப்பன சாதியுடைய பெண்களுக்கு வீட்டை விட்டு வெளியே வர வாய்ப்பு இருந்தது என்று சொன்னால் இல்லை. 5 வயதில் திருமணம், 6 வயதில் திருமணம், ஏன் 6 மாதத்தில் திருமணம் என்று சொல்லி பெண்களை முடக்கி வைத்தவர்கள் தான் பார்ப்பனர்கள். அத்தகைய பார்ப்பனர் வீட்டு பெண்கள் கூட வெளியே நடமாடுவதற்கு வாய்ப்பை வாங்கி தந்தவர் தான் தந்தை பெரியார். சரிபாதியாக இருக்கக்கூடிய மனித குலத்தின் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக கிடந்தார்கள். அப்படி வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தவர்களுக்கு வாய்ப்பை வாங்கி வாரி வாரி வழங்கியவர் தான் தந்தை பெரியார். இன்றைக்கு பெண்களுக்கு வேலை வாய்ப்பிலே 50% இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது தந்தை பெரியார் போட்ட விதை. ஆக ஒரு பக்கம் பெண்களுக்கான போராட்டம், நம்மில் சரிபாதியாக இருக்கக்கூடிய மனித குலத்தினுடைய சரிபாதி பெண்களுக்கு ஒரு குரல், ஒரு போராட்டம், இது ஒரு புறம் இருக்கிறது. மற்றொரு புறம் அது ஆணோ பெண்ணோ, சாதியை வைத்து மதத்தை வைத்து ஒடுக்கப்பட்டு கிடக்கிறார்களே மனிதர்கள். நீ பிறப்பால் இழிந்தவன், நீ பிறப்பால் தாழ்ந்தவன், நீ இங்கே வரக்கூடாது என்று தடை விட்டார்கள் இல்லையா? அந்த தடையை உடைப்பதற்கு தந்தை பெரியார் எடுத்த போராட்டங்கள் எத்தனை எத்தனை சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் என்கின்ற அந்த புரட்சியாளர் மண்ணில் பிறந்து மக்களுக்காக போராடுகின்ற பொழுது அவர் எதிர்த்த முதல் பிரிவினை சாதி. ஏன் சாதி எதிர்க்கிறார்? சாதி மனிதர்களை பிரிக்கிறது. எதெல்லாம் பிரிக்கிறதோ அதையெல்லாம் உடைத்தெறி, எதெல்லாம் இணைக்கிறதோ அதை தூக்கி பிடி என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார். சாதி மனிதனுக்குள் ஏகப்பட்ட பிரச்சனைகளை, ஏகப்பட்ட பிரிவினைகளை, ஒரு தெருவுக்குள் போனோம் என்று சொன்னால் நூற்றுக்கணக்கான சாதி, நூற்றுக்கணக்கான பிரிவினைகள், மனிதர்கள் ஒன்றாக இணைவதற்கு தடையாக இருக்கிறது சாதி என்று சொன்னால் அந்த சாதியை உடைக்க வேண்டுமா வேண்டாமா, அந்த சாதியை ஒழிக்க வேண்டுமா வேண்டாமா என்று இந்த மண்ணில் முதல் குரல் தந்தை பெரியாரின் குரல் கலக குரலாக ஒலித்தது. மற்றவர்கள் போராடி இருக்கிறார்கள், மற்றவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஆனால் தந்தை பெரியார் மட்டும்தான் ஒரு வாழ்வியல் தத்துவமாக சாதி ஒழிப்பு என்பதை எடுத்துக்கொண்டார். அவர் சாதி ஒழிப்பு தளத்திலே தொடர்ந்து களமாடிய காரணத்தினால் தான் இன்றைக்கு சாதி பெயரை தன் பின்னால் போட்டுக் கொள்வதற்கு அச்சப்படுகின்ற சமூகமாக தமிழ் சமூகம் இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு, 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தெருவுக்கு நுழைந்தால் இங்கே இந்த சாதிக்காரன் தான் வசிக்க முடியும், வாழ முடியும் என்கின்ற நிலை இருந்தது. இன்றைக்கு கடத்தூர் பேரூராட்சியிலே எங்காவது இங்கே காண்பித்து இங்கே இந்த சாதி மட்டும் தான் வாழ்கிறது சொல்ல முடியுமா என்று சொன்னால் இல்லை. வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகரங்கள் அனைத்து நகரங்களிலும் இன்றைக்கு எல்லா சாதியினரும் ஒன்றாக மகிழ்வாக வாழ்வதற்கு யார் காரணம்? தந்தை பெரியார் மட்டும்தான் காரணம். இதே சிந்தனை வேற எங்காவது இருக்கிறதா என்றால் இல்லை. வட மாநிலங்களே இப்படிப்பட்ட சமத்துவம் இருக்கிறது என்று சொன்னால் இல்லை. காரணம், அங்கே தந்தை பெரியார் இல்லை. தந்தை பெரியார் இந்த மண்ணில் பிறந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இங்கே அனைவரும் சமமாக அமரவோ பேசவோ பழகவோ வாய்ப்பு இருக்கிறது. உணவு சாலைக்கு செல்லக்கூடிய ஒரு இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணங்கள் நடக்கின்ற பொழுது எவ்வளவு ஆடம்பரமா, எவ்வளவு மகிழ்ச்சியா, பெரிய பெரிய மண்டபம், பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி திருமணம் பண்றான். அன்றைக்கு அவர்கள் குடியானவர்களாக மிகப்பெரிய ஜமீன்தார்களாக இருந்தாலும் கூட, அந்த ஜமீன்தார்கள் விட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தாலும் கூட அங்கே சமத்துவம் என்று சொன்னால் கிடையாது. அங்கே யார் பிரதானமாக இருப்பார்கள்? ஐயர்கள் மட்டும்தான் இருப்பான். இன்றைக்கு காலை ஒரு திருமணம் நடந்தது, சுயமரியாதை திருமணம். சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த பெயரே ஒரு தத்துவம், சுயமரியாதை. சுயமரியாதை என்கிற ஒரு வார்த்தைக்குள் நம்ம அத்தனை பேரும் ஐக்கியப்படுவோம். இந்த உலகில் கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா கண்டுபிடிப்புகளையும் விட, எல்லா அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் விட அற்புதமான தத்துவம் தான் சுயமரியாதை. ஒரு மனிதனுக்கு எது அவசியம் என்று சொன்னால் சுயமரியாதை என்று சொல்லி தந்தை பெரியார் சுயமரியாதைகளை தொடர்கிறார். சுயமரியாதை வழியாகத்தான் இன்றைக்கு இத்தனை பேர் இன்றைக்கு கூடியிருக்கின்றோம். சுயமரியாதை என்கின்ற அந்த ஒற்றை சொல் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவிலே புரட்சி வந்திருக்காது, இடஒதுக்கீடு வந்திருக்காது. இன்றைக்கு நம்முடைய ஆற்றல் மிகுந்த தலைவர், தன்னையே இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு வாழும் பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தலைவர் வீரமணி அவர்கள், ஆசிரியர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இடஒதுக்கீடு நாயகன் என்று போற்றப்படுகின்றார். என்ன காரணம்? தந்தை பெரியார் போட்ட விதை. இந்தியாவுடைய முதல் சட்ட திட்டத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். அந்த சட்ட திட்டத்துக்கு யார் தெரியுமா மிக முக்கியமான ஆதரவு? சட்டத்தை யார் அமைத்துக் கொடுத்தாரோ, அரசியலமைப்பை யார் உருவாக்கினாரோ அவரே அண்ணல் அம்பேத்கரே அந்த அரசியல் சாசன திட்டத்தை ஆதரிக்கிறார் என்று சொன்னால் தந்தை பெரியாருடைய சிந்தனை, தத்துவம் எத்தனை அளவு வீரியம் இருக்கிறது பார்க்கணும். ஒருவர் அமைத்த அரசியலமைப்பை அவரே மாற்றுவதற்கு அங்கீகாரம் தருகிறார் என்று சொன்னால், அப்படி தன்னுடைய போராட்டத்தின் மூலமாக முதல் சட்டத்திட்டத்தின் மூலமாக இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். இப்படி தந்தை பெரியார் தொடர்ந்து போராடி போராடி ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்காக, பெண்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி பெற்றப்பட்ட உரிமையை, அது தத்துவமாக இருந்தது. அந்த தத்துவத்தை அரசியல் சாசனமாக மாற்றுவதற்கு காரணமாக இருந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியாரோடு முரண்படுகிறார். ஆனால் அந்த முரண்பாட்டால் விளைந்த நன்மைகள் தான் இன்றைக்கு தமிழ்நாடு இத்தனை சிறப்பாக வளர்வதற்கு காரணம். தந்தை பெரியாரோடு பேரறிஞர் அண்ணா அவர்கள் முரண்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை அமைக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு அரசியல் கட்சியாக ஆட்சி மன்றத்தில் போய் அமர்கிறதோ, ஆட்சி கட்டிலே அமர்கிறதோ, இந்த ஆட்சி தந்தை பெரியாருக்கு காணிக்கை என்று சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பதவியேற்றாரோ அன்றையிலிருந்துதான் தமிழ்நாட்டுடைய திசை மாறுகிறது. தெற்கு இன்றைக்கு வெளுத்திருக்கிறது. தெற்கு இங்கே சிவப்பு பூமியாக, கருப்பு பூமியாக, நீல பூமியாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு போர்க்களமாக மாறி இருக்கிறது சொன்னால் அதுக்கு அடிப்படை காரணம் தந்தை பெரியாருடைய சீடராக தன்னை காண்பித்துக் கொண்டு தந்தை பெரியாருடைய வழியிலே நான் ஆட்சியை நடத்துவேன் என்று சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியை பிடித்த பிறகுதான் தமிழ்நாடு இன்றைக்கு இத்தனை பெரிய முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறது. இடஒதுக்கீடா யார் காரணம்? தந்தை பெரியார் காரணம். விதை போட்டால் தந்தை பெரியார், அதை வினையாக்கி நம் கைகளிலே திணையாக்கி கொடுத்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. அண்ணா மட்டும் ஆட்சி கட்டளை பிடிக்காமல் போயிருந்தால் தமிழ்நாட்டுடைய முகம் எப்படி இருக்கும்? தந்தை பெரியாருக்கு முன் தந்தை பெரியாருக்கு பின் என்று எப்படி நாம் தமிழ்நாட்டுடைய தத்துவத்தை பிரிக்க முடியுமோ, அதே போன்று தமிழ்நாட்டுடைய ஆட்சியை பேரறிஞர் அண்ணாவுக்கு முன் பேரறிஞர் அண்ணாவுக்கு பின் என்று பிரிக்கலாம். காமராஜரை கூட நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காமராஜரை முதலமைச்சராக ஆக்குவதற்கு தந்தை பெரியார் எவ்வளவு பாடுபட்டார், எத்தனை போராட்டங்களை சந்தித்தார், எத்தனை பேரோடு போரிட்டார் என்று சொன்னாலும் கணக்கு கிடையாது. பார்க்கக்கூடாத சாதி என்று சொன்ன தந்தை காமராஜரை கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மாற்றி காட்டுகின்றார் தந்தை பெரியார். இன்றைக்கு காமராஜர் பார்க்கக்கூடாத சாதியில் பிறந்தவர் தான் தமிழ்நாடு எங்கும் பள்ளிக்கூடங்களை திறக்கிறார். அவர் திறந்த பள்ளிக்கூடங்களால் தான் இன்றைக்கு கல்வி புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது ஒரு பக்கம் கல்வி பிரச்சனை.
ஆனால் தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வுரிமையை மீட்டெடுப்பதற்கு அடிப்படை காரணமாக பேரறிஞர் அண்ணா இருந்தார். பேரறிஞர் அண்ணா என்கின்ற ஒரு மாமனிதர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பதவியேற்காமல் போயிருந்தால் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருக்காது. இன்றைக்கு நாம் திராவிட மாடல் அரசு என்று பேசுகின்றோமே, அதற்கு வாய்ப்பே இருந்திருக்காது. இதே போன்று வரலாற்றிலே தேய்ந்து தேய்ந்து போய் கொண்டிருக்கிற கட்சிகள், அதுபோல இங்கேயும் கட்சிகள் தேய்ந்து தேய்ந்து கடைசியில் RSS கையில் போய் முடிந்திருக்கும். அதற்கு வாய்ப்பை தடுத்து நிறுத்திய ஒரு மாபெரும் மேதைதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆகவே தந்தை பெரியாருடைய சீடராக பேரறிஞர் அண்ணா, அதற்கு பிறகு முத்தமிழர் கலைஞர், இப்பொழுது மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக இத்தனை மாற்றம் வருவதற்கு பேரறிஞர் அண்ணா காரணமாக இருக்கிறார் சொன்னால் மிகையல்ல. இன்றைக்கு நீங்க பாக்குறீங்க, கல்வியில் எவ்வளவு பெரிய புரட்சி, எவ்வளவு பெரிய மாற்றம். தமிழ்நாட்டினுடைய 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் 100க்கு 100% உயர்கல்வியை படிக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவிலே உலகத்திலேயே எந்த நாட்டிலும் கிடையாது. திராவிட நாடு கோரிக்கை கைவிட்டு விட்டார் பேரறிஞர் அண்ணா சொல்கிறார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா திராவிட நாடு என்கின்ற கோரிக்கையை ஒதுக்கி வைத்தாலும் அவர் தமிழ்நாடு என்று உலகத்திலேயே ஒரு மொழியின் பெயரால், ஒரு இனத்தின் பெயரால் ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு அடிப்படை காரணமாக இருந்திருக்கின்றார். இப்படி தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தொடர்ந்து போராடி களமாடி இந்த மண்ணின் மக்களுக்காக வாங்கி கொடுத்த உரிமைகளால் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் என்று கல்வியிலே முன்னேறி முன்னேறி இந்த நாடு இத்தனை பெரிய வளர்ச்சியை பெறுவதற்கு ஆதாரமாக, அடிப்படை காரணமாக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் காரணமாக இருக்கிறார்கள். எனவேதான் நாம் அவரை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அண்ணாவை விட்டால், பெரியாரை விட்டால் நாம் வேறு யாரையும் கொண்டாட தேவையில்லை என்ற நிலை வரும். எனவே இருக்கும் வரை, தமிழ்நாடு இருக்கும் வரை, தமிழர்கள் இந்த மண்ணில் வாழ்கின்ற வரை தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் வாழ்வார்கள் என்ற செய்தி சொல்லி, திருமணங்களும் சடங்குகளும் எப்படி புறக்கணிக்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் விரும்பினார்களோ அந்த மாற்றத்தை நாம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஆடம்பர திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் விருந்துகள் உபசாரம் நடக்கிறது. இந்த திருமணங்கள் கூட இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு யார் காரணம் என்று சொன்னால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடிசைகளிலே அமர்ந்து கொண்டு உணவருந்த கூட வாய்ப்பு மறுக்கப்பட்ட நாம் இன்றைக்கு பொதுவெளியிலே, மண்டபங்களிலே, திருவிழாக்களிலே முன்னிலைப்படுத்தப்படுகின்றோம். எல்லா கோயில்களிலும் இன்றைக்கு மகிழ்ச்சியாக நுழைந்து பார்க்கின்றோம். நுழைய முடியுமா? ஒரு தாழ்த்தப்பட்டவன், ஒரு ஒடுக்கப்பட்டவன், ஒரு பிற்படுத்தப்பட்டவன் கோயில்களுக்கு நுழைய முடியுமா என்று சொன்னால் கிடையாது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு ஒவ்வொருவரும் எவ்வளவு மகிழ்ச்சியாக நீ திருவிழா கொண்டாடுறீங்க, எவ்வளவு மகிழ்ச்சியாக கோயிலுக்குள்ள போறீங்க, சாமியை கும்பிடுறீங்க, இதுக்கெல்லாம் யார் காரணம்? கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியார் தான், பேரறிஞர் அண்ணா தான் நீங்கள் கோயிலுக்கு செல்வதற்கும் காரணமாக இருந்திருக்கிறார். மறந்துவிடக்கூடாது.
எல்லா தரங்களிலும் உரிமை, எல்லா இடங்களிலும் உரிமை, எல்லா இடங்களிலும் சமத்துவம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்று தந்தை பெரியார் இட்ட அந்த ஆணை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்கள் இன்றைக்கு கோயிலுடைய கருவறைக்குள்ளே சென்று இன்றைக்கு வழிபாடு நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் யார் காரணம் சொன்னால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. எனவே இவர்கள் இருவரையும் மறந்துவிட்டால் இந்த சமூகம் நிச்சயமாக முன்னேறாது. தொடர்ந்து அவருடைய கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். இனத்தை காத்த, மொழியை காத்த, நாட்டை காத்த இவர்கள் இருவரையும் நாம் இரு கண்களாக பாவித்து, திராவிட கொள்கையுடைய நாதங்களாக பார்த்து, விதைகளாக பார்த்து அவர்கள் வழி நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் முன்னேறும். இந்த தமிழ்நாடு மேலும் மேலும் முன்னேறும். இந்த தமிழ்நாட்டுடைய அரசு என்பது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே முன்மாதிரியாக மாறக்கூடிய காலம் வரும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அத்தனை திட்டங்களும் எல்லா மாநிலமும் காப்பீடு கொண்டிருக்கிறான். தமிழ்நாடு என்ன பாதை காண்பிக்கிறதோ, எந்த திட்டத்தை போடுகின்றதோ அந்த திட்டத்தை எல்லா வட மாநிலங்களும் தொடர்ந்து பின்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மலேசியாவில், கனடாவில் என்று நாடு கடந்தும் இன்றைக்கு பெண்களுக்கு உரிமை தருவதற்காக பல்வேறு செய்திகளை, பல்வேறு செயல்பாடுகளை, திட்டங்களை இன்றைக்கு தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் நமக்கு காட்டிய வழி. அந்த வழியில் நடப்போம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் வெவ்வேறு அல்ல, இருவரும் ஒருவரே. பேரறிஞர் தான் பெரியார், பெரியார் தான் பேரறிஞர் என்று சொல்லி வாய்ப்பு கண்டிப்பாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.